வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால நினைக்கு இருகாலம் தோன்றும் முருகா என்றோதுவார் முன். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே உடைய தண்டைக்கால் எப்பொழுது நம்பியே கைதுழுவேனான். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெப்பனை செஞ்சொடுமையில் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனே விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துவனை எப்போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. ஒரு தரம் சரவணபவா என்று சொல்லுவர் உள்ளத்தில் நினைப்பதெல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழியுதே. உண்மை அறியாத பொருளே வரிவாகவே அனந்தம் தரும் சரவணபவா என்று நான் சொல்லையும் பாங்கு மிகு காங்கேயா அடியன் என்னையது பலியாதிருப்பதேனோ. குருபரா முருகா குமரா கந்தா கடம்பா சண்முகா கோலாகலா வெற்றி வேளா எனக்கு அருள் கொடுத்த முத்தையனே மறுமலர் குழலழக தேவர் குஞ்சரி வள்ளி மணவாளனே என் துணைவனே வண்ணமயில் வாகனாம் பொன்னேரகப்பதியினில் வளரும் சாமிநாத குருவே சாமிநாத குருவே. நாளென செய்யும் வினைதானென செய்யும் எனை நாடி வந்த கோளென செய்யும் கொடுங்கோட்டென செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுக. ஏரிமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருட ஞானமொழி பேசு முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனமுணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமானவருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சல அமர்ந்த பெருமானே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்த அணிமேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானதனங்கு வாழ்க, மாறிரா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கரியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, செல்வக்குமார சாமிக்கு, சென்னிமலை முருகனுக்கு, சிவன்மலை முருகனுக்கு, வட்டமலை முருகனுக்கு, வயலூர் முருகனுக்கு, கனகாசலக்குமரனுக்கு, பழனி வீட்டிருக்கும் பால தண்டாயுதபாணிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருக்கழுங்குன்ற முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செங்கோடு செங்கோட்டையில் பாவத்தல் அர்த்தநாரீஸ்வரருக்கு, பச்சமலை முருகனுக்கு, பவளமலை முருகனுக்கு, குன்றிலாடும் குமரனுக்கு, குஞ்சரிதன் கணவனுக்கு, ஆறுமுக பெருமானுக்கு, அருள் மணக்கும் வள்ளி தெய்வானை சுப்பிரமணியருக்கு, செல்வக்குமார சுவாமிக்கு, செல்வக்குமார சுவாமிக்கு, செல்வக்குமார சுவாமிக்கு.
ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாம் சத்யோ ஜாதாய நமோ நமः. பவே பவே நாதிபவே பவஸ்தவாம் பவோஸ்தவாம் நமோ வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சேஷ்டாய நமோ கலாய நம கலவிகரணாய நமோ பலாய நமோ பாலப்பிரமோதாய நம பிரபுவாய நமः நமः.
நம
அகோரேभ्यो ரிகோரேभ्यो கோரசர்வேभ्यः சர்வேभ्यो சர்வேभ्यो
सर्वेभ्यो सर्वेभ्यो नमस्ते सर्वेभ्यः पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्।
வித்யானாம்
सर्वभूतानां ब्रह्मादिः ब्रह्मणो ब्रह्मो शिवो मेऽस्तु सदा शिवो नमस्ते
விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய காலாய காலாய காலாத்மிகாய சர்வேஸ்வராய சர்வேஸ்வராய
महादेवाय त्र्यम्बकाय कालाग्निकालाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः।
பூமேன மாத்திரேண சர்வாங்கரேண ரோமரோமகேலிங்கம் யத்சரீரம் குஹாலயம் ரக்ஷ ரக்ஷாந்தாயாம்.